அஸ்திவாரத்துல முரண்பட்ட கருத்து கொண்ட ஒரு கொள்கை எப்படி வந்து சரியான நிலைப்பாடா இருக்கும்? அடிப்படை தூணுங்க. இதுவே சில பேர் மறுக்கிறாங்க. சில பேர் வந்து ஈசா நபி வந்து அல்லாங்கிறாங்க, சில பேர் அல்லாவுடைய மகன்கிறாங்க, சில பேர் அல்லாவுடைய ரசூலுங்கிறாங்க. கன்ஃபியூஷன்லேயே அவங்க இருக்கிறாங்க. தனித்தவர்னு சொல்றாங்க, மூவரில் ஒருவருன்றாங்க, காலகாலத்துல இருந்தாருங்கிறாங்க, நடுவுல என்ட்ரி கொடுத்தாரு பிறந்தாருன்றாங்க. அதாவது அல்லாஹ், அதாவது அவங்க என்ன சொல்றது, சாவு இல்லாம இருந்தது ஹையுல் கையூம், ஹையுல் கையூமா இருந்தாரா? ஆமா, ஆதியிலிருந்து அவர் இருந்தாரு. சரி, அதுக்கப்புறம் பிறந்து என்ட்ரி கொடுத்தாரா? ஆமா, பிறந்து என்ட்ரி கொடுத்தாரு. இப்போ அதை ஜஸ்டிஃபை பண்ணவே முடியாது. அதனால தான் ஏத்திசம் வேகமாக வளருது. சர்ச்சுகள் கைவிடப்படுறது ஏன் அப்படின்னா லாஜிக் இல்லை. என்ன பேசுவீங்க? எப்படி ஒன்று ஒன்று ஒன்றுன்னு சொல்லுங்க, இல்லைன்னா மூணுன்னு சொல்லுங்க. மூணுன்னு சொன்னால் ஒன்றில் நிற்க முடியாது, ஒன்றுன்னு சொன்னால் மூணில் நிற்க முடியாது, ஹியூமன்னு சொன்னால் கடவுளாக இருக்க முடியாது, கடவுள்னு சொன்னால் ஹியூமனாக இருக்க முடியாது. அப்போது ஏதாவது இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு பெரட்டி ஒரு கொள்கையை உருவாக்குனீங்கன்னா அது நிற்காது, அது வந்து ஏற்கவே முடியாது. அதுதான் இவங்க சொல்கிறாங்க. இப்போ இந்த வருண் டாக்ஸில் ஒரு வீடியோவில் வந்து பேசுகிறாரு ஒரு பாதிரியார். அவர் என்ன சொல்கிறாரு, டிசம்பர் 25 கிறிஸ்து பிறந்த நாளா? எனக்கு கூட ஒரு டவுட் இருந்துச்சு. எப்படின்னா, ஏன்னா கிறிஸ்து பிறந்ததுலேருந்து கவுண்ட் வைக்கிறாங்கன்னா டே 0 1 தானே வரணும், டே 1லேருந்து தானே கணக்கு வரணும். அதனால் 25லேருந்து ஆரம்பிக்குது டே கேலண்டர். அதை வச்சு தான் பேஸ் பண்ணி போட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு கேலண்டரில் வர நம்பர் 25 வரும். கிறிஸ்து பிறந்து ஒரு நாள் 0 நாள் எது 24. அப்போ 25 வந்து கிமு, இது வந்து 24ஆம் தேதி கிமு, 25 கிபி. அப்போ கிபி 1 வந்து எப்படி 25 ஸ்டார்ட் ஆகும்? அப்போ இது என்ன கணக்கு இது அப்படின்னு பார்க்கும்போது அவர் சொல்கிறார், என்ன சொல்கிறாருன்னா, சூரிய கடவுளுடைய பிறந்த நாள் தான் இது. கிறிஸ்து என்னைக்கு பிறந்தாருன்னு எங்களுக்கு தெரியாது, ஏதோ ஒரு நாள் நாங்கள் கொண்டாடி ஆகணுங்கிறதுனால ரோம மன்னர் என்ன பண்ணிட்டாரு, இந்த சூரிய கடவுளை எடுத்து கிறிஸ்துவோடைய பிறந்த நாள் அன்னைக்கு லீவு பண்டிகையாக இருந்த இந்த ரோமர்களுடைய வழக்கத்தை அப்படியே மாற்றினார். எவ்வளோ பெரிய ஸ்டேட்மெண்ட், என்ன ஸ்டேட்மெண்ட்! இதுவும் பொய்யுங்கிறாரு. கிறிஸ்து அன்னைக்கு பிறந்தாருன்னு நாங்கள் பொய்யா தான் நம்புகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். அப்போது ஒரு கருத்து வேறுபாடு மசாயில் இருக்கலாம். இது மாதிரியான கடவுள் விஷயத்தில் கருத்து வேறுபாடு இருக்கக்கூடாது. அல்லாஹ் வந்து சமதா இல்லையா, அல்லாஹ் வந்து ஹையுல் கையுமா இல்லையா, இதில் வந்து கன்ஃபியூஷன் வந்து இருக்கவே கூடாது. ஆனால் பைபிளில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு கடவுளும் இருக்கிறார். ஹையுல் கையும் ஒன்று இருக்கிறாரு, அதில் வந்து சமது இருக்கிறாரு, லம் யலித் வலம் யூலத் அதில் இருக்கிறாரு. எல்லா டெஃபினேஷனும் அல்லாஹ்வுடைய எல்லா சிஃபத்துகளும் சொல்லக்கூடிய ஒரு கடவுள் பைபிளில் இருக்கிறார். அப்போ இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை. அல்லாஹ் சொல்கிறான், இது கடவுள்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் வேணும்னே நிராகரிக்கிறீங்க. அல்லாஹ் சொல்கிறான், நீ பர்பஸ் பண்ணுறீங்க, ஏன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு. அவர்களிடம் நீர் கூறும், அல்லாஹ் சொல்கிறான், அவங்கள்ட்ட நீ சொல்லு, மரியமுடைய மகன் மசீஹையும் அவருடைய அன்னையையும் இன்னும் பூமியில் உள்ள அனைவரையும் அல்லாஹ் அழித்து விட நாடினால் அவனை தடுத்து விட யாருக்கு துணி உண்டு? நான் ஈசா நபியையும் அவங்களுடைய அம்மா மேரியையும் அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா தடுக்கிறத யாருனால முடியும்? அப்போ இருந்த யஹ்யா நபி குறுக்க வந்திருக்க முடியுமா? இல்லை ஜக்கரியா நபி குறுக்க வந்துருக்க முடியுமா? இல்லை அங்கே இருந்த